ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணி வினவல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் வாழ்வேன் அருள் ஆரமுது உண்டு இங்கு வாழ்கின்றேன், ஓவா இன்ப பயனாயி ஓங்கும் அமுதம் உதவி எனை தேவா சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே, பூவார் மனம்போல் சுகம் தரும் மெய்ப்பொருளே நின்பால் வளர்கின்றேன், நாவால் அடியேன் எனது புகழ் பாடி ஆடும் வண்ணம் நவிலுகவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஒரு பூ பூத்து மனம் பரப்பணும் என்றால் பாதுகாக்கணும். செடியை நட்டு நீர் ஊற்றி வேலி அமைத்து எங்கு தீ எந்த தீங்கும் ஏற்படா வண்ணம் கண் போல பாதுகாக்க வேண்டும். அதுபோல் இந்த ஆன்மப்பூ மலர முதலில் நாம் நம் மனதில் உள்ள ஏழு தீய களைகளை நீக்கி ஏழு இன்பம் உயிருக்கு தரக்கூடிய செயலை செய்து ஏழு திரை விலகி ஐந்து மறைப்பு நீங்கணும். இந்த செடியை ஈரமும் அன்பும் கொண்டு வளர்க்கணும். வேலி என்பது உறுதி பொருள் நான்கு அடைய நமக்கு ஒழுக்கம் நான்கு தேவை. நற்தகுதி பெற்று செடியாகி இந்த உடம்பை பொன்போல பாதுகாக்கணும். செடியாகிய மல உடம்பு புலை உடம்பு உயிர்கருணை பலகாலம் செய்து செய்து பிற உயிரின் பசியை நாம் போக்க போக்க நம்முள் ஒரு குழந்தையை உண்டாக்கூடிய உயிர் பொருள் தானாக கூடி கூடி நாம் சாப்பிடுவது தானாக நின்றால் முதல் நிலை.
இந்த உலகியலில் எல்லாம் பொய். காரணம், உதவும் என்று எதிர்பார்ப்பது உதவாது. அந்த பருவம் வந்தால் அது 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 வேலையை பார்த்து போய்விடும். கஷ்டப்பட்டு விளைத்து, கஷ்டப்பட்டு உழைத்து அதனை செடியாக்கி, பூவாக்கி, பிஞ்சாக்கி, காயாக்கி, கனியாக்கி பலன் தரும் என எதிர்பார்த்த நம்மை சார்ந்த மனைவி, மகள், மகன் எல்லாம் உதறிவிடும். இப்போ மனம் வாடும். அதனால் தூக்கமும் சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம், மாயை, வினை, இருள் இந்த எட்டும் எட்டா நிலையில் உள்ள ஆன்மாவை அறிய ஒட்டாது என இந்த உலகில் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை இல்லறம். அந்த வேலை முடிந்து உரிமையான பொருளை நாம் உடமையாக்க பாடுபடும் போது சுருள் விரி மன சுழல் எல்லாம் சுருள் விழி மன சுழலெல்லாம் அறுத்து நமக்கு மனக்குறை நீங்கி பற்றுகள் அனைத்தையும் பட்டற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய நீ செய்த பரோபகார செயல். அற்றம் என்பது எல்லா துன்பமும் நீங்கும். அப்படி இந்த அறிவு விளங்கிய நிலையில் காலம் உள்ளவரை ஜிவகாரண்யம் செய்ய செய்ய எந்தவித துன்பமில்லாத தயவு நெறியை நீ பற்றி தயவு செயல் புரிந்தால் மனக்குறை நீக்கி நல் வாழ்வை பெற யார் ஒருவர் சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குரு அமர்ந்து நமக்கு எங்குரு தீமையை நம்மை தொடரா வகை இரவும் பகலும் நம்மை காக்கும் துணையாக நிற்கும்போது இந்த தேகத்தில் ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிய வேண்டும். அந்த அறிவு மனித தேகத்தில் ஆன்ம அறிவு வியாபகமாக உள்ளது. இது உத்தமம், இது பெருமான் வாக்கு. இந்த பூ மலரணும் என்றால் காலம் உள்ளவரை தடைபடாது தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு ஜிவகாரண்யம் செய்தே ஆக வேண்டும். அதனால்தான் சுத்த சன்மார்க்கத்தில் குருவும் கிடையாது, சிஷ்யனும் கிடையாது. உண்மை கடவுள் ஐயாவுக்கு கூற ஐயா இரக்கத்தால் நமக்கு கூறியுள்ளார். அவ்வளவுதான். நீ எடுத்துக்கிட்டா எடுத்துக்க, நீ எடுத்துக்கலைன்னா போ. ஆனால் நீங்கள் வந்து தான் இந்த மேல்நிலை அனுபவம் பெற முடியும். வேறு எங்கே என்ன பண்ணாலும் ஒன்றும் பெற முடியாது. பூவார் மனம் போல் சுகம் தரும் மெய்ப்பொருளே. நீங்கள் அறமிராது சம்பாதித்து உங்கள் தேவை போக எவ்வளவு பொய்ப்பொருளை ஜிவகாருண்யம் செய்து மெய்ப்பொருள் ஆக்கி உள்ளீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது பூரணமானால் கற்பூரம் மணக்கும் உங்கள் உள். இதையெல்லாம் பேசியோ எழுதியோ சொல்லுவதோ அல்ல, செயல்படுவது அவரவர் அக அனுபவம். சுத்த சன்மார்க்கத்தில் யார் கோ கோவப்பட்டாலும் நாம் அவர் உள் இறைவன் உள்ளார், அவர் பக்குவம் இல்லாமல் பேசுகிறார், நாம் பலகாலம் ஜீவகாருண்யம் செய்து பக்குவப்பட்ட ஆன்மா என எப்ப அடுத்தவர் கோபத்தை நாம் பொறுக்கும் தன்மை வருகிறதோ அப்போதே உன் உள் அருள் காரியப்பட்டு உனக்கு எல்லாம் நடைபெற எல்லாம் செயல்கூட ஆரம்பமாகிவிட்டது. அப்பதான் பொய்யான உடலில் உள்ள மெய் இறை அனுபவம் கிட்டும். வாழ்கின்றேன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத வாழ்வு. நம் பெருமான் மட்டுமே கற்பம் பல பல கலியினும் அழிவுறா மெய்வாழ்வு பெற்றுட்டார் மெய்வாழ்வு பெற்றுள்ளார். அருள் ஆரமுது உண்டு வாழ்கின்றேன். ஜிவகாருண்யம் செய்து செய்து பலகாலம் உயிர் பொருள் கூடி பசி நீங்கி உள்ளொளி ஓங்கணும். முதல் நிலை மலஜுபா மலஜல உபாதை அற்று கல்லாய மனம் உயிர்கருணையால் கரைய கரைய பொன்னொழி கூடும். அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நீ பரோபகாரம் செய்து ஆற்றல் கூடணும். முதல் நிலை உள்ளொளி ஓங்கிட இந்த ஆற்றல் கூட கூட ஆன்ம ஒளியுடன் கலக்கணும். இரண்டாம் நிலை உயிர் ஒளி விளங்கிட நீ செய்த பரோபகார செயலால் பூரணமானால் அருள் ஒளி தானே வந்து கலக்கும். மூன்றாம் நிலை அப்ப ஊறுகின்ற அமுதம் உன்னுள் அதை நீ அருந்த இங்கு வாழ்கின்றேன். வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. இதைத்தான் அகவலில் உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். இதனை மேலும் சிகரம் பெருஞ்சோதி, வகரம் பேராற்றல் இரண்டும் தனித்தனியாக உள்ளது. சேர்தனி உகரம் காற்றின் இயக்கம். நீ பரோபகார செயல் புரிந்து அகரமாகிய ஆன்ம ஒளியுடன் சேரணும். சிகரமும் அகரமும் சேர்தனி உகரமும் அகரமுமாகிய அருட்பெருஞ்சோதி சேர்த்தால் அகரமாகிய ஆன்மா உகரமாகிய பரோபகாரச் செயலால் ஆற்றல் கூடி தயவு பேராற்றலாகி சிகரம் இயற்கை உண்மை இயற்கை விளக்கமாகிய ஜீவகாருண்யம் நீ செய்தால் வகரம் சிகரம் வகரம் சேர்ந்த சிகரம் தயவு உகரம் பேராற்றல் வகரம் பேராற்றல் இரண்டும் கூடி தயவு பேராற்றலாகி இந்த மந்திரமாகிய நம்முடைய செயல்பாடு உன்னை கூட்டிச் செல்லும் என உறுதி செய்கின்றார். மகாமந்திரம் என்பது சொல்லல்ல, அது செயல்பாடு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். அது அவரவர் இன்ப அனுபவ அக அனுபவ மகாமந்திரம். மேலும் இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி மரணம் உண்டு என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆனால் இப்போது தயவு நெறியில் ஆதியும் அந்தமும் அறிந்த நீயே உனக்கு பிறப்பும் இறப்பும் தெரியும். ஆனால் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி இந்த பிறப்பிலே மரணமில்லா பெருவாழ்வை கொடு என்றார். செயல்பட்டார், வழங்கினார், பெற்றார். பெற்றேன் என்று மிரவாமை. மேலும் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவன் பெற்றேன். மேலும் ஓவா இன்ப பயனாகி ஓங்கும் அமுதம் உதவி என்னை தேவா சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே ஒருபோதும் கெடாத அருளமுதம் அளித்து பூரண வடிவாய் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடியும் ஆகம முடியும் கடந்தனதறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுது. இவர் பரபாரச் செயலால் பெற்ற நிலை. நாமும் பாடுபட்டால் பெறலாம். நம் வேலை ஆன்மலாபம் பெற வேண்டும். முப்பது நாள் வேலை பார்த்தா மாத ஊதியம். இங்கு பலகாலம் பவ பலகாலம் பல உபகாரம் செய்தால் உயிருக்கு ஊதியம். இதுதான் ஆன்மலாபம். அவர் பூரண ஆன்மலாபம் பெற்றார். இறைவன் அவரை தன் பிள்ளை ஆக்கி கொண்டார். அஞ்சலை நீ ஒரு சிறிதும் என் மகனே அருட்பெருஞ்சோதியை அளித்தோம் உனக்கே எனவும், மேலும் உலகத்தில் உள்ளோர் எல்லோரும் பெருமானை வணங்கத்தக்கோன் என இறைவன் வைத்துள்ளான். அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்றோய் நிறைந்து விளங்குகின்றோய் என் அருட்பெருஞ்சோதி இறைவா என போற்றுகின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.